கிளப்போட ஒரு சீனியர் மெம்பர், பாஸ்ட் பிரசிடென்ட்டு, டிஸ்ட்ரிக்ட்ல நான் அசிஸ்டன்ட் கவர்னராக இருக்கிறேன். இந்த நாங்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை கேலக்ஸியோட செவன்த் குவிஸ் எடிஷன்னு எங்கள் கிளப்புக்காக நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சரவணன் சார் வந்திருந்து எங்களை அஹ், வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். அவரிடம் ரெண்டு சில வார்த்தைகள் கேட்டு, அவருக்கு டைம் இல்லாதனால நம்ம சீக்கிரம் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். Now our governor will say a few words, please.
என் பேர் சரவணன், Rotary District Governor three two three four. இன்னைக்கு இங்கே நடக்கிற ஈவெண்ட்ன்றது வந்து ஒரு குவிஸ் ப்ரோக்ராம். ரோட்டரியில் நம்ம சென்னையில் நிறைய கிளப்புங்க இருக்குது. அதில் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை கேலக்ஸி இது ஏழாவது வருஷமாக இந்த ப்ரோக்ராம் அவங்க நடத்துகிறாங்க. இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. இதில் விசேஷம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஸ்கூல் மேலேருந்து இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு வாய்ப்பு மெயினாக. இதில் வின்னர் லூசர் எல்லாம் இருப்பாங்க. பட் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு அவங்க வந்து கிட்டத்தட்ட எல்லா வருஷமும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் வின்னர்ஸுக்கு வந்து இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை கேலக்ஸிங்காங்க பெரிய பெரிய ப- பரிசுகள் கொடுக்குறாங்க. லேப்டாப்ல இருந்து நிறைய பரிசுகள் கொடுக்குறாங்க. இது ஏன் செய்கிறாங்கன்னா, ரோட்டரின்ற ஒரு சங்கம் வந்து ஒரு பொது சேவை செய்யக்கூடிய ஒரு சங்கம். அப்போ ஒரு ஒரு கிளப்புக்கும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம சமுதாயத்துக்கு செய்வாங்க. அதுக்கு பண உதவி வேணும். அப்போ இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்தும் போது பெரிய கம்பெனிகள்லேருந்து ஸ்பான்சர்ஷிப்லாம் வாங்கி இது ஒரு ஈவெண்ட்டும் நல்ல ஈவெண்ட்டாக நடக்கும், மக்களுக்கும் நல்ல பிரயோஜனமாக இருக்கும். அதனால இந்த வருஷ வருஷமா இந்த ஈவெண்ட் இவங்க பண்ணின்னு இருக்காங்க. ஸோ இது வந்து அடிப்படையா ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை கேலக்ஸி வந்து அவங்க நிறைய சமுதாய சேவை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த சேவைக்கு பண உதவிக்காக தான் இந்த ஈவெண்ட்டும் நடத்துறாங்க. அதுவும் பெரிய லெவல்ல இங்க சென்னை மாவட்டத்துல இதே மாதிரி ஒரு பெரிய குவிஸ் அங்கேயும் நடக்கிறது இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக. அதனால சென்னை கேலக்ஸியோட பிரசிடென்ட்டும் டீமுக்கும் என் வாழ்த்துக்கள்.
ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை கேலக்ஸிலேருந்து ஏழாவது வருஷமாக குவிஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறோம். மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்கூல் பங்கேற்றது. ஆயிரத்தி இரநூறு பள்ளி மாணவர்கள் இதனால அஹ், பயனடைஞ்சாங்க. வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அஹ், நல்ல ப்ரைஸ். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து electric bike, second prize laptop, third prize Android mobile, அப்புறம் ஃபோர்த் ப்ரைஸ் இன்வெர்டர். அந்த மாதிரி அவங்களை ஊக்குவிக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். ஆஹ் பசங்களை நல்லாவே எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலா இருந்துச்சு. ஃபைனல்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அதோட முடிவும் தெரிஞ்சிடும், வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சிடும். இது அடுத்த வருஷமா இன்னும் இதை விட பிரம்மாண்டமாக செய்யணும்ட்டு நாங்கள் பார்க்குறோம். நிறைய பேர் இதுக்காக பெரிய பெரிய கம்பெனிங்கெலாம் முதலீடு செய்ய முன் வராங்க. ரொம்ப சந்தோஷம்.
Thank you very much to our title sponsor, Dodla Dairy. A big round of applause. And next, I would like to thank and welcome A N, also been very kind enough to support us for the last. You can stand behind the chairs, please. Yeah. Thank you. So we are going to be having uh, two memento to be presented. And may I now request our district